இப்படி தினமும் மாநகராட்சி தெருக்களை, சாலைகளை சுத்தம் செய்வது, தூசு இல்லாத, குப்பை இல்லாத ஒரு மாநிலத்தை, ஒரு மாநகராட்சியை உருவாக்க வேண்டும் என்பதே இந்த சென்னை மாநகராட்சியின் நோக்கம். நாம் பார்க்கிறோம், தினமும் ஒரு 50 பேராவது, அதுவும் குறிப்பாக பெண்கள், அவர்கள் இந்த வேலையில் ஈடுபடுத்தி செய்கிறார்கள், முனைப்புடன் செய்கிறார்கள், ஆவலுடன் செய்கிறார்கள். இது தமிழக அரசின் நோக்கம். அது செயல்படுத்தி வருவதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். ஆனால் இதையெல்லாம் மாற்றுவது பொதுமக்களே. குப்பைகளை அதற்கான இடத்தை போடாமல் சாலையிலேயே கிடைத்த இடத்தில் போட்டுவிடுவது. நான் சிங்கப்பூரில் இருந்த பொழுது அங்கே தரையெல்லாம் சுத்தமாக இருக்கும். ஒரு வெள்ளை துணியை வைத்து அந்த சாலையிலே தேய்த்தால் கூட அழுக்கு வரவே வராது, ஒட்டாது. அப்பொழுது மழை பொழியும், அடிக்கடி மழை பொழியும், அப்பொழுது சுத்தமாகிவிடும். ஆனால் இப்பொழுது மழை பொழிந்தால் சாலையிலே பல இடத்திலே இருக்கும். இப்படித்தான் மண்ணை வைத்திருப்பார்கள். இந்த மண்ணை எல்லாம் அப்புறப்படுத்தினால் தூசு வராது. அது யாருக்கும் தெரிவதில்லை. மண் எங்கிருந்து வருகிறது என்றால் பொதுவாக லாரியிலிருந்து தான் வரும். ஏனென்றால் அங்கேயெல்லாம் தண்ணீர் இருக்கிற இடத்திலே சேறு வந்துவிடும், மண் சேர்ந்துவிடும். பின்னாடி அது காய்ந்த பிறகு இது போல மண்ணாகத்தான் தெரியும். இதையெல்லாம் மாற்ற வேண்டும். மக்கள் நினைத்தால்தான் முடியும். அரசு திட்டங்களை வகுக்கும், ஆனால் செயல்படுத்துவது அந்த அலுவலர்களும் அங்கே இருக்கக்கூடிய தொழிலாளிகளும் தான். செய்வார்களா? செய்வார்களா? பார்ப்போம், அதையும் பார்ப்போம்.